இது ரெண்டாவது தடவை போட்டது. அப்போ முதல் தடவை எப்படி
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் Ajith Kumar. Welcome to Aji vlogs. என்னடா மூணு பேரும் காலையிலேயே கிளம்பிட்டாங்கன்னு தான் நினைக்கிறீங்க? மூணு பேர் இல்லை, பேசுகிற என்னோட சேர்த்து நாங்கள் நாலு பேர். பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சீத்தாப்பழமும் சீத்தாக்காவும் நிறைய இருக்குதுன்னு கேள்விப்பட்டோம். அதனால் வந்துட்டு மலையோரம் எங்கள் தாத்தா நிலம் இருக்குது. அந்த ஏரியாவில் போயிட்டு நாங்கள் சீத்தாக்காய் இறக்க போகிறோம், பழமும் சேர்த்து இறக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சீதாப்பழம் இறக்க போகிறோம்.
இந்த வீடியோவை பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்க்குறதுக்கு காடு மாதிரி இருக்கா? பார்க்க பயமாக இருக்கா?
டேய் பிஞ்சலா இருக்கா வாடா.
இது இதுக்கப்புறம் பாருங்கள், இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
ஆ ஆமா, இங்க பாரு எவ்வளவு பெருசுக்குது. ஆ அந்த மரமா பாத்தியா எப்படி காடு.
இது
இதுதான் சீத்தாக்காய். இதை தான் எடுத்துன்னு போய் நாங்கள் பழுக்க வைக்க போகிறோம் இதுக்கப்புறம்.
ஏங்க
பா என்னப்பா சீத்தாக்காய் இறக்க அந்த இடத்துல நீங்கள் என்னன்னாக்கா மாடு கட்டுனுக்குறீங்க? கொஞ்சம் வாங்கப்பா, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை உங்களுக்கு யாருக்கும். எங்கள் சீத்தாக்காய் இறக்க வந்தீங்களா இல்லை லவ் ப்ரப்போஸ் பண்ண வந்தீங்களாடா ரெண்டு பேரும்? வாங்கடா, வந்த வேலையை பார்க்கலாம். அப்படியே மனசில் நேருஜின்னு நினப்பு, சட்டையில் பூ பூ ஒட்டாத வரவே மாட்டார் இவர். ஆளப்படுறா
மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
இவர் தான் வந்து எந்த சீத்தாக்காய் வந்து பழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்து அறக்க போகிறார் இவர் தான்.
டேய் இன்னைக்கு போன
என்ன சீத்தாக்காய் இருக்கிறத விட்டு ஏதோ ஆராய்ச்சி பண்ணுறாங்க, ஒன்றும் புரியலையே. பழுக்குமான்றதான் முக்கியம்.
பழுத்துட்டு லைட் ஆயிட்டு.
பாத்தியா, நம்மால் இப்போவே பழத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. இதுக்கு தானே ஆகாசு வேணுன்றது.
ஏ ஆமாண்டா.
பழுத்து இதெல்லாம்
மச்சான், ஷேரிங் என்பது நம்ம அன்றாட வாழ்க்கையில் சீத்தாக்காரக்கு அறுத்து ஷேரிங் செய்வதே ஷேரிங் எனப்படும். இதை காட்டுங்க அதை கொஞ்சம்.
அஜித்துக்கு இதெல்லாம் செய்யுங்களா டேய்.
என்ன ஆனந்தம் அந்த கரடி மூஞ்சனுக்கு.
ஷேரிங் நீங்கிற மாதிரிடா.
வாவ்,
அடாடாடாடாடாடா, எனக்கே சாப்பிடணும்னு தோணுதே. மச்சான் சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லு. அடா அடா அடா, என்னங்க கூமாப்பட்டி, எங்கள் ஊரில் இருக்கிற சீத்தாப்பழத்தை வந்து சாப்பிட்டு பாருங்க. சும்மா என்னங்க தேனா இனிக்குதுங்க பாருங்க.
ஏன்னா இன்னைக்குங்க
மச்சான், இயற்கையில் மரத்தில் படுத்த சீத்தாப்பழத்தை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது?
அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக இருக்குது.
ஓகே,
சும்மா
அதான் அப்படியா?
பேசுறது கொஞ்சம் சத்தமாக பேசுங்கப்பா.
இது இது இது
அது
ஆமாம், அதான்.
ஓ பாக்கத்தெல்லாம் இருக்கு.
இதுக்கு பேர் தான் பகிர்ந்து உண்றது. பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
புது ட்ரெஸ்ஸுக்கு போகிறான்.
யோ அருமையாக இருக்குது.
நான் மரத்துலேருந்து அறுத்ததெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் சாப் நம்பி சாப்பிடுண்ணே.
ம்
நாளே முடியாது என்று ஊரே சொல்லும் நம்பாதடா லோகேஷ. யாகசோடி ஹெல்ப்பெல்லாம் சீதா கலத்தாரா?
இருடா கொஞ்ச நேரம்.
அடாடாடாடாடா, அருமையாக இருக்குதுடா சீதாக்காய்.
எங்கடா இது?
லோகே ரெண்டு நாள் பழுத்துருமா? ஏய் கிளி கத்திரிச்சு, நல்ல சகுனம் தான், அப்போ பழுத்துரும்.
ஐயோ எங்கடா கைதாடா?
அதை பாரு, அரையா இது நல்லா இருக்குது. அது கையால் உனக்கு இதுனே உன் தலைக்கு மேலே. அதை பாரு,
மூண்டா மூண்டா இருடா விட்டுறாத.
அவ்வளோதானா?
வழியாக வந்துட்டு மலை மேலே ஏறிட்டோம். இதுக்கப்புறம் இன்னும் சீதா மரம் எங்கே இருக்குன்னு நான் தேட போகிறோம். ஆகாஷ் ஏதோ பார்த்துட்டோம் போல இருக்குது. அந்த கீழே இருக்குது பாரு ஆகாஷ். அநேகமாக அதில் எதில் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒன்று மணி தான் அர்த்தம் இருக்கான். சரி ஓகே.
ஐயோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஓட்டின்னு இது
என்னது
பூ
நான் போதும், நிறையா பிஞ்சு தாங்க இதில். அமைதியாக போய் போய் அறக்காதீங்கப்பா. ஏதாவது பாட்டு பாடினோம், ஏதாவது பேசினா செய்யுங்கப்பா செய்கிற வேலையை. அப்போ தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது வியூவர்ஸ் எல்லாம் அப்புறம் போர் அடிக்குது, என்னடா இவனுங்க எதுவுமே பேச மாட்டாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. அப்புறம் வீடியோ வந்து எயிட்டீன் ப்ளஸ்ஸாக மாறிடும், பரவாயில்லையா?
திட்டுறவனுக்கு
டிஸ்கிரிப்ஷனில் அப்புறம் எயிட்டீன் ப்ளஸ்ன்னு போட வேண்டியதாக இருக்குண்ணா. யாரும் தவறான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
டேய் வயிறு ஃபுல்லாயிட போறா நீ கெரி முறைக்கு.
இது யாருக்காவது சீதாப்பழம் வேணும்னா இவரை வந்து தொடர்பு கொள்ளலாம். இவர் தான் எங்கள் டீமில் யாக்காஸ்.
சுற்றி அரை மூட்டை கூட ஆகல.
கடுமையாக உழைச்சாதான்டா பையன் நிறையும். நாங்கள் கொரியர் போடுறோம். என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டும் பையன் நிரம்ப மாட்டேங்குதே. உங்களுக்கு விசில் அடிக்கிற சவுண்டு கேட்குதா இல்லையே தெரில. ஏன்னா நாங்கள் மைக்கை வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டோம். அண்ணன் ஒருத்தர் வந்து இங்கே சீத்தாக்காய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசில் வச்சு சிக்னல் கொடுக்குறாரு. உங்களுக்கு கேட்குதா இல்லையா தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளால் அது இருக்காரு பாருங்க, இப்போ அங்கே தான் போக போகிறோம். இந்த யாக்காஸ் முன்னாடி தான் போயிட்டுருக்காரு பாருங்கள். எங்கள் ஊர் எர்த்தாங்கல் மலை இதுதான். எங்கள் ஊருக்கு எங்கள் ஊரில் வந்து இயற்கை அழகு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு இந்த மலையை விட்டு கீழே இறங்க போகிறோம். இந்த மலையை விட்டு கீழே இறங்கினோடனே மொத்தம் எங்கள் தாத்தாங்க நிலம் தான். வாங்க காமிக்கிறேன். இங்கே ஒரு கிணறு வந்து நிரம்பி வழியும்.
மச்சான் இந்த போஸ்ட் நல்லா ஒரு ஆய் சொல்ல. கை காட்டுறது தெரியுதான்னு தெரியுது உங்களுக்கு? விடுதலை விடுதலை விடுதலை. மச்சான் சந்தோஷம் இது எகுறா டான்ஸ் போடுற ஒன்று புதர்லேருந்து வெளியே வந்துட்டோம். இதுதான் எங்கள் தாத்தாவுடைய நிலம். இப்போ யாரும் அந்த அளவுக்கு பயிர் வைக்கிறது இல்லை இங்கே. ஏன்னா குரங்கு சேட்டை கொஞ்சம் அதிகமாக இருக்குது இங்கே எல்லாம் சொல்லிட்டு. தேங்காய் இல்லைடா, அது கொட்டாங்கச்சி. போ.
நான் குரங்கு கேட்டேன் தானே.
நான் சொன்னேன்ல எங்கள் தாத்தாவுடைய கிணறு நிரம்பி வழியுதுன்னு சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், கால் வைக்கிற இடமெல்லாம் தண்ணியாக தான் இருக்குது. இதான் கிணறு. இங்கே யாரும் விவசாயம் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு கிணறை வந்துட்டு க்ளீன் பண்ணாத சுத்தம் பண்ணாத வச்சுருக்காங்க. நம்ம ஆளுங்க அந்த போயிருக்காங்க. இப்போ அங்கே தான் போக போகிறோம். ஒரு வழியாக சீதா மரத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து மறுபடியும் சீதா கறக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடாடாடாடாடா, என்ன என்ன ஐட்டங்களோ சீதா மரத்தினிலே. ரெண்டு நாள் வெயிட் பண்ணா பழம் தான் கிடைச்சி விடும். ரொம்ப நேரம் கழித்து இந்த மாதிரி ஒரு செயல் செய்கிறது மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவர் அப்படி தான் பேசுவார். சப்போஸ் வாய்ஸ் கேச்சுனாக்கா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க,
அட்ஜஸ்ட் பண்ணிக்கல, மறந்துருங்க.
மறந்துடுங்க. ஒரு பொறுப்பை நம்பி கொடுத்தா இவர் செய்கிற வேலையை பார்த்தீங்களா? மொத்த சீத்தாக்காயும் கிழக்க விட்டான். உன்னெல்லாம் என்ன மச்சான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. போ மச்சான்.
இவரை நம்பி நம்ம எப்படி பொண்ணு போகிறோம்?
ஆ பாரு, அவங்க மச்சான் சொல்கிறான் இவரை நம்பி எப்படி பொண்ணு கொடுக்குறதுன்றான். ஒரு சீத்தாக்காய் போட்ட பையே பார்த்துக்க முடியலையே, எங்கள் தங்கச்சியை எங்கள் அக்காவை எப்படி பார்த்துக்க போகிறேன்னு கேட்குறான். சரி, ரொம்ப அசிங்கமாக இருக்குது மச்சான் எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி ஒரு டீம் இறங்கிட்டு இருக்குது இங்கே, சில்ட்ரன்ஸ் டீம். அங்கே பாருங்கள், அதோ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நாம் வரதை தெரிஞ்சுக்கிட்டு எதிர்கட்சியோடைய சதினா இது. விஜய் எப்படி வாண்டடாக சிக்க வச்சாங்களோ அந்த மாதிரி நம்ம சீதாக்காரக்கத்தை வந்து யாரோ தெரிவித்து இவங்கள வர வச்சு அறுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதிர்கட்சியின் சூழ்ச்சி.
ஆமாம், நம்ம அப்படியே சிஎம் கூட இது பண்ணுறோம், எதிர்கட்சி சொல்லிச்சு. ஏ புள்ளியா
எல்லாம் ஒரு ஆய் சொல்லுங்க, ஆய் சொல்லுங்க, ஆய் சொல்லுங்க. ஆஹா ஆ
வந்தால் போயிடும்.
டேய், சீதாக்காரருக்கு வந்து டிஸ்கோ டான்ஸ் ஆட வந்தியா?
என்னத்துக்கு வீடியோ எடுத்துனுக்குற?
அவ்வளோதான். இப்போ எங்கள் சீதாக்காருக்கு வந்த டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக வந்துட்டு எவ்வளோ சீதாக்காரத்து இருக்கும், அதில் எத்தனை பழம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான், கம்ப்ளீட் பண்ணிட்டோம் நாம் வீடியோவை. பார்த்தீங்களா எனக்கு வந்த சோதனையை? நான் சீதாக்காவே அறக்கலன்னு சொல்லிட்டு கடைசியாக பையை எண்ணெய் எடுத்துக்க சொல்லிட்டாங்க. சரி ஓகே, பார்த்து தான் ஆகணும். சரி வாங்க போகலாம்.
ஒரு வழியாக சீதாக்கா இருக்கிற வேலை முடிஞ்சுச்சு. ஃபுல் வீடியோ வரும், மறக்காமல் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ என் உடம்புல இருக்கிற பாருங்க குறைய மாதிரி இருக்கு.